அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது விகாரி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களில் விருச்சிக ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டானது எத்தகைய நன்மைகளை செய்ய இருக்கிறது என்பதை பற்றி காண இருக்கின்றோம். பொதுவாக விருச்சிக ராசிக்கு நேயர்கள் எந்த விஷயத்தையுமே வெளிப்படையாக செய்ய மாட்டார்கள், மறைமுகமாகத்தான் செய்வார்கள். அவர்களுக்கு வெளிப்படை என்பதே இருக்காது. ஸோ வெளிப்படையாக இல்லாமல் அவர்கள் சைலண்டாக சில காரியங்கள் எப்பொழுதுமே செய்வார்கள். ஆக அவர்களது ராசிக்கு தற்சமயம் இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார், சனி பகவான் இருக்கிறார், கேது பகவான் இருக்கிறார். ஆக இந்த மூவரும் ஒரே ராசியில் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பது விகாரி வருட தமிழ் புத்தாண்டு பலனாக விருச்சிக ராசிக்கு எத்தகைய நன்மைகள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். தற்சமயம் குருவானவர் அதிசார குரு பயிற்சியின் மூலமாக தங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு ராசிக்கு ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்க்கின்றார். ஆறாம் இடத்தில் குரு பார்ப்பதால் தற்சமயம் ஏதாவது கடன் வாங்கிட்டு கண்ணாமூடி திரிகிட்டு இருந்தீங்கன்னா அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாகும். ஏதாவது நோய் வாய்ப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சாப்பிட்ற மருந்தானது வேலை செஞ்சு உங்களுக்கு நோய் சரியாகும். யாராவது வேலை பார்க்குற இடத்துல அல்லது தொழிலில் உங்களுக்கு மறைமுக எதிரிகள் அல்லது நேர்முக எதிரிகள் யாராவது இருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் அவர்கள் உங்கள் முன் வரவே பயப்படுவார்கள், உங்கள் பிரச்சனையை விட்டு விலகி போய்விடுவார்கள், உங்கள் பக்கமே தலை காட்ட மாட்டார்கள். ஆக குரு பகவானின் ஆறாம் இடம், எட்டாம் இடம், 10ஆம் இடம் உங்கள் ராசிக்கு பார்ப்பதால் இந்த காலகட்டத்தில் நோயம், எதிரி, கடன் இதெல்லாம் கொஞ்சம் மட்டுப்படும். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை குருவானவர் பார்க்கின்றார். அப்போது ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வம்பு வழக்கு அவமானங்கள் ஏதாவது வர்ற மாதிரி இருந்தால் இந்த காலகட்டத்தில் அது ஸ்டாப் ஆயிரும். யாருக்காவது ஜாமீன் போட்டிருப்பீங்க, யாருக்காவது பணம் தரேன்னு சொல்லியிருப்பீங்க, சொன்னால் சொன்ன மாதிரி நடக்க முடியாது, யாராவது உங்களை கேள்வி கேட்பாங்க, அவமானப்படுத்துவாங்க, வேலை செய்கிற இடத்துல ஒரு டென்ஷன் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வாக்கை கொடுத்து போட்டு பணம் காசு தரலைன்னா அது உங்களுக்கு அவமானமாக போயிடும். இந்த காலகட்டத்தில் அந்த குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு வரக்கூடிய வம்பு வழக்கு அவமானங்கள் எதுவும் நேராது, பாதிப்பாக இல்லாமல் கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது, ஏதாவது இன்சூரன்ஸ் பணம், உயில் பணம், ஏதாவது அரசு நிலையம் ப்ரைவேட்லேருந்து உங்களுக்கு வரக்கூடிய எதிர்பாராத பணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இது எப்போ ஒரு தற்சமயம் ஒரு மாத காலத்துக்கு தான். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் உங்களுக்கு தொழில் ஸ்தானம் சிறந்து விளங்கும். வேலை செய்கிற இடத்துல அங்கீகாரம் கிடைக்கும். வேலை செய்கிற வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மேனேஜர் கூப்பிட்டு வந்து உங்களை பாராட்டுவார். வேலையில் அப்படி பண்ணுறீங்க இப்படி பண்ணுறீங்க, ஒரு ரெப்புடேஷன் கிடைக்கும், ரெமுனரேஷன் கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும், பணி இடமாற்றங்கள் கிடைக்கும், தொழிலில் ஒரு அங்கீகாரம், ஒரு மதிப்பு மரியாதை, சால்வை போத்தி இன்னார் இந்த வேலை செஞ்ச சூப்பராக செஞ்சுருக்காரு அப்படிங்கிற சக ஊழியர்களிடம் உங்களுக்கு மாலை மரியாதைகளும் கிடைப்பதற்கு இந்த காலகட்டம் ஏதுவாக இருக்கிறது.
அதுவும் எத்தனை நாளைக்கு? ஒரு இன்னும் அதிசார குரு பெயர்ச்சி முடிகிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் திரும்ப வந்து ராசிக்கே வந்துடுவார். ராசிக்கே வந்தாலும் உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்தை பார்ப்பார், 7ஆம் இடத்தை பார்ப்பார், 9ஆம் இடத்தை பார்ப்பார். சரிங்களா? ஆக மொத்தம் இந்த மாதிரி காலகட்டத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும், கல்யாணமாகாதவர்களுக்கு கல்யாணம் ஏற்படும். 9ஆம் நேரம் ஆய்வு பண்ணி படிக்க முடியாதவங்களுக்கு, உயர்கல்வி தடையாக இருக்கிறவங்களுக்கு தடை நீங்கி படிப்பதற்கு ஏதுவாக நல்ல விஷயங்கள் நடைபெறும். ஆக இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்கு குரு பகவான் இந்த தமிழ் புத்தாண்டில் நல்ல பலன்களை தர இருக்கிறார். மேலும் நீங்கள் சனி கிரகத்தை எடுத்துக்கொண்டீர்களேயானால் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பார், 8ஆம் இடத்தை பார்ப்பார், 11ஆம் இடத்தை பார்ப்பார். சரிங்களா? அப்போது 4, 8, 11 சனி பகவான் என்ன செஞ்சுவார்னு கேட்டால், உங்கள் தாய்க்கு உடல்நலம் சரியில்லாமல் போக வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் ஏதாவது வண்டி வாகனங்களை வாங்கினா அந்த வண்டி வாகனங்கள் பழுதடைய வாய்ப்பு இருக்கிறது. சொத்து சுகமான ஏதாவது வாங்கணும், இடம் வாங்குறது இருந்தால் அந்த வில்லங்கத்தில் இழுபறியாக இருக்கும், தாமதமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. 8ஆம் இடத்தை பார்த்தா உங்களுக்கு வந்து வம்பு வழக்கு அவமானங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 11ஆம் இடத்தை பார்த்தா உங்கள் மன திருப்தியாக இருக்காது, சங்கடப்பட்டு தான் எல்லா காலகட்டத்திலும் நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆக கேது பகவான் உங்கள் 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, உங்களுக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறார். 8ஆம் இடத்தை பார்க்குறதுனால 8ஆம் இடம் சம்பந்தமான ஒரு வழக்கு, ஒரு விரயம், ஒரு விரக்தியை வந்து கட்டாயம் ஒரு கொடுத்தே தான் ஆவார். ஆக இத்தனை தான் 2 கிரகங்கள் உங்களுக்கு கெடுதல் பண்ண நினைத்தாலும் குரு பகவான் என்ற மிகப்பெரிய ஜாம்பவான் உங்களுக்கு கூட இருப்பது உங்களுக்கு எந்த விதத்திலும் இந்த தமிழ் புத்தாண்டானது பலன்கள் குறைவதற்கு வாய்ப்பில்லை. வாழ்க்கையின் மூக்குள் இருந்த சளி இருக்கிற மாதிரி வாழ்க்கையில் இருந்தால் பிரச்சனை இருக்கிறது சகஜம்தான். குரு என்கிற மிகப்பெரிய பாக்கியஸ்தானம் அதிபதி உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தரக்கூடிய உங்களுக்கு நட்பு கிரகமான குரு பகவான் உங்களுக்கு பக்கபலமான சாதகமான சூழலில் இருப்பதால் மிகச்சிறந்த நன்மைகளையே தருவார். மேலும் உங்களுக்கு குரு பகவான் வந்து 2 5க்கு அதிபதி, 2 5க்கு அதிபதி வந்து எங்கே இருக்காருன்னா 2லேயே இருக்கார். அப்படிங்கும்போது தனம், வாக்கு, கல்வி இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக பெருகி ஓடும் சார். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இந்த விகாரி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் பல நன்மைகளையே வர இருக்கிறது. சங்கடங்களை வேண்டாம், கஷ்டங்களை வேண்டாம், மன போராட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு சால்வ் ஆகி ஒரு சுமூகமான நல்முறையில் இருக்கக்கூடிய அதிகமான அன்பான அமைதியான ஆனந்தமான வாழ்க்கை இந்த விகாரி வருட தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வழங்க இருக்கிறது. ஸோ நீங்கள் வரக்கூடிய பணங்காசை வச்சுட்டு வண்டி வாகனம் வாங்கலாம், கல்யாணம் பண்ணலாம், கல்யாணம் வைக்கலாம். ஸோ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு எதிர்பார்க்கறத முடித்து கொடுக்குற மாதிரி குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு சார். இந்த சப்போர்ட்டை தவிர உங்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. ஸோ இந்த விகாரி வருடமானது உங்களுக்கு பல நல்ல பலன்களை வழங்க இருக்கிறது. அனைத்து பலன்களையும் ஆண்டு அனுபவித்து என்ஜாய் பண்ணுங்கள். கஷ்டங்கள் எதுவும் இல்லை. உங்களுக்கு வரக்கூடிய சிற்சில பிரச்சனைகளையும் குறைப்பதற்கு வியாழந்தோறும் குரு பகவான் சன்னதிக்கு சென்று நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து கொண்டக்கடலை அணிவித்து வேண்டிக் கொண்டால் உங்களுக்கு பல நன்மைகளே இந்த புத்தாண்டில் பெற இருக்கிறது. விகாரி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களில் உங்களுக்கு குரு நல்ல முறையில் உதவ காத்திருக்கிறார். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.